தத்தளித்த எறும்பை காப்பாற்றிய புறா ஒரு கட்டெரும்பு ஆற்று தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருந்தது மரத்திலிருந்து இதைப் பார்த்த புறா ஒன்று மரத்திலிருந்த இலை ஒன்றை பறித்து நீரில் வீசியது எறும்பும் தத்தி தத்தி வந்து அந்த இலையின் மேல் ஏறிக்கொண்டது அந்த இலை காற்றில் அசைந்து மெதுவாக கரை பக்கம் ஒதுந்த கரையில் ஏறி தப்பியது அந்த எறும்பு புறாவுக்கும் நன்றி கூறியது மற்றொரு நாள் ஒரு வேடன் அந்த புறாவை குறிவைப்பதை பார்த்தது அந்த எறும்பு ஆனால் புறாவோ இதை அறியாமல் வேறெங்கோ கவனமாக இருந்தது அன்று தன்னை காப்பாற்றிய புறாவின் உயிரைக் காப்பாற்ற வேண்டியது தனது கடமையாக எண்ணியது எறும்பு விரைந்து சென்று வேடனின் காலில் நறுக்கென்று கடித்தது கடியின் வலி தாங்க முடியாமல் கத்திய வேடனின் குறி தப்பியது சத்தத்தைக் கேட்டு திரும்பிய புறா தனக்கேற்படவிருந்த ஆபத்தை அறிந்து அந்த இனத்தை விட்டு பறந்தது எறும்புக்கும் ஜீ சொன்னது அன்று புறா புரா என்று அலட்சியமாயிருக்காமல் உதவி செய்ததால்தான் புறாவின் உயிர் தப்பியது அந்த சிறிய உருவம் கொண்ட எறும்பும் நன்றி மறக்காமல் செயல்பட்டது எவருக்கும் எந்த நேரத்திலும் நம்மால் முடிந்த உதவியே செய்ய வேண்டும் அதுபோல் நமக்குச் செய்த நன்றியையும் எந்த காலத்திலும் மறக்கக்கூடாது